திருவண்ணாமலையில் ஐப்பசி மாத பவுர்ணமியை முன்னிட்டு 5 லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் விடிய விடிய கிரிவலம் சென்று வழிபட்டனர். அண்ணாமலையார் கோவிலில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதுவதால் 6 மணி நேரம் காத்திருந்து சுவாமியை தரிசனம் செய்து வருகின்றனர். பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாகவும் நினைக்க முக்தி தரும் தலமாகவும் விளங்குகிறது திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோவில். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி நாட்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் திருவண்ணாமலையில் அண்ணாமலையை வலம் வந்து வழிபடுகின்றனர். இதனால் மாதந்தோறும் திருவண்ணாமலை நகரம் திருவிழா கோலமாக காட்சியளிக்கிறது. அதன்படி ஐப்பசி மாத பௌர்ணமி கிரிவலம் செல்ல அதிகாலை 5.40 மணிக்கு தொடங்கியது. இன்று அதிகாலை 3.33 மணிக்கு இது முடிவடைந்தது. அதன்படி நேற்று அதிகாலை கோயில் நடை திறக்கப்பட்டு அண்ணாமலையார் உண்ணாமுலையம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் அலங்காரங்கள் செய்யப்பட்டு மகா தீபாராதனை செய்யப்பட்டது. தொடர்ந்து பக்தர்கள் சுவாமி தரிசனத்திற்கு அனுமதிக்கப்பட்டனர். பௌர்ணமி என்பதால் அதிகாலை முதலே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய காத்திருந்தனர். நீண்ட வரிசையில் காத்திருந்து சுமார் 6 மணி நேரத்திற்கு பிறகு சுவாமியை தரிசனம் செய்தனர். பக்தர்கள் விரைவாக தரிசனம் செய்ய வசதியாக சிறப்பு கட்டண தரிசனம், அமர்வு தரிசனம் ஆகியவை ரத்து செய்யப்பட்டிருந்தது. பொது தரிசனத்திற்கு மட்டும் பக்தர்கள் ராஜகோபுரம் வழியாக அனுமதிக்கப்பட்டனர். மாற்றுத்திறனாளிகள், முதியவர்கள் மற்றும் கைக்குழந்தைகளுடன் வந்த தாய்மார்கள் எளிதாக சுவாமி தரிசனம் செய்ய சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. தரிசனம் முடித்துவிட்டு வெளியே வரும் பக்தர்களுக்கு இலவச அன்ன பிரசாத திட்டத்தின் கீழ் லட்டு வழங்கப்பட்டது. காலை தொடங்கிய பௌர்ணமியொட்டி இன்று விடிய விடிய 5 லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கிரிவலம் சென்று அண்ணாமலையாரை வழிபட்டனர். வடகிழக்கு பருவமழை தொடர்ந்து திருவண்ணாமலையில் தொடர்ந்து 2 நாட்களாக அவ்வப்போது மழை விட்டுவிட்டு பெய்கின்றது. பௌர்ணமியை முன்னிட்டு வேலூர், சென்னை உட்பட பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் வெளிமாநிலங்களிலிருந்தும் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டன. அதேபோல் சென்னை, வேலூர், விழுப்புரம் வழியாக திருவண்ணாமலைக்கு சிறப்பு ரயில்களும் இயக்கப்பட்டது. பௌர்ணமியை முன்னிட்டு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் கோயில் மற்றும் கிரிவலப்பாதையில் குடிநீர், கழிப்பிடம் உள்ளிட்ட பல்வேறு அடிப்படை வசதிகள் செய்யப்பட்டிருந்தன. மேலும் பக்தர்களின் பாதுகாப்பு கருதி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சுதாகர் மேற்பார்வையில் கூடுதல் காவல்துறை அதிகாரிகள், போலீசார் போடப்பட்டிருந்தது.